வணக்கம் நண்பர்களே. ஐயா இபிஎஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட தேர்தல் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணு சிலிண்டர், வருஷத்துக்கு மூணு சிலிண்டர் வந்து ஃப்ரீ அப்படின்ற மாதிரியும் வந்து கல்வி கடன் வந்து தள்ளுபடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு, கல்வி கடன் வந்து தள்ளுபடி பண்ணுற மாதிரி சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக வந்து உண்மையாக கல்வி கடன் வந்து எடுத்தவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா அது ப்ரைவேட் கிட்ட கொடுத்துட்டாங்க. ஏன்னா ப்ரைவேட் வந்து அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிட்டு வந்து நீங்கள் எந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, எந்த இதில் வந்து வேலை செய்கிறீங்க, எல்லா பயோடேட்டாவும் அவங்க எடுத்துகிட்டு வந்து அவங்க மிரட்டி வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அது வேறு விஷயம். யா, அது அப்படி இருக்க இவர் வந்து கல்வி கடன் தான் என்ன, எப்படி கல்வி கடன் வந்து தள்ளுபடி பண்ணி என்ன பண்ண போகிறாங்க? நாங்கள் சொல்கிறது பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்ததே வந்து இன்னமும் பன்னெண்டா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் படிக்கும்போது எடுத்ததே இன்னும் வந்து அதுக்கு முன்னாடி ஆட்சியில் சொன்னாங்க. எந்த கிட்டத்தட்ட பதின மூணு ஆட்சி வந்து போச்சு, ஒன்றும் தள்ளுபடி பண்ணலை. பட் அதெல்லாம் ப்ரைவேட் கொடுத்துட்டு ஆல்ரெடி அவங்க வசூல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இவர் வந்து கல்வி கடனை தள்ளுபடி பண்ணுறாரு அப்படின்னா என்னன்னு தெரியல. பட் வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் மேபி ஐயா வந்தாருன்னா தள்ளுபடி பண்ணுவாரா என்னன்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி ஆண்களுக்கு இலவச பேருந்து, ஆல்ரெடி பெண்களுக்கு இலவச பேருந்து, இரண்டாயிரம் ரூபாய் வந்து மாதம். ஏன்னா ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆயிரம் ரூபா கொடுத்தாரு, இவர் ரெண்டாயிரம் ரூபாய். பட் அதுலேயும் வந்து ட்விஸ்ட் என்னன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு கிடையாது. ஸோ ஒரு பட்ஜெட் இருக்குது, four lakh five lakh annum இருக்கிறவங்க அவங்களுக்கு கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஆல் ஆல்மோஸ்ட் வந்து அதில் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் பேர் ஃபில்டர் பண்ணிட்டாங்க, வெறும் தேர்ட்டி பர்சன்டேஜ் பேர் தான் கொடுக்குறாங்க. பட் ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து யாருக்கும் கொடுக்கல. ஸோ அதுவும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. பட் இருந்தாலும் அவங்க அறிக்கையாக சொல்லிட்டு இருக்காங்க. பட் அவங்க வந்தால் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். பட் பண்ணால் நம்மளுக்கு லாபம், பண்ணலைன்னா அவங்களுக்கு லாபம், அவ்வளோதான்.